captain அவர்களுடைய மறைவு உங்களை எல்லாரையும் எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு?
எங்களால் தாங்கிக்க முடியாத சோகத்தை பாதிச்சிருக்கு. நாங்கள் captain இருந்தால் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், இன்னும் நிறைய சலுகை கிடைக்கும் நாங்கள் நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடச்சி முதலமைச்சராக ஆனார்னா இன்னும் எங்களுக்கு நிறைய அரசாங்கத்தில் ஒரு பதவி, எங்களுக்குன்னு ஒரு ஒதுக்கீடு கிடைக்கும் நாங்கள் நம்பினோம். ஆனால் கடவுள் அது கொடுப்பனை இல்லாமல் ஆக்கிட்டார். அவரை சார்ந்தவர் அவருங்க மனைவி அவர்கள் அந்த இடத்துல நின்று எங்கள் திருநங்கை எல்லாத்துக்குமே ஒரு வாய்ப்பை கொடுத்து, நான் எங்களுக்கு ஒரு போஸ்டிங்கை கொடுத்து நாங்களும் கேப்டனுக்காண்டி போராடுவோம்.
கவர்ந்த கேப்டனா யாரு? நடிகர் கேப்டனா இல்லைன்னா அரசியல்வாதி கேப்டனா?
ரெண்டு பேருமே தான். ஃபஸ்ட்டு நாங்கள் உங்களை பார்க்கும்போது நடிகராக தான் பார்த்தோம். அப்புறமேலு கடந்த காலத்துக்கு மக்களுக்கு சேவைகள் செய்யும்போது மக்கள் ஆட்சியிலே எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது captain தான்.
கேப்டன் மறைவுக்கு ரொம்ப நாங்கள் வருத்தப்பட்டோம். அவர் நாங்கள் 35-40 வருஷமாக அவர் ரசிகர் தான். நாங்கள் படம் பார்த்துருக்கோம், நிறைய படம் பார்த்த ரசிகர் தான். அவர் இறந்தது ரொம்ப நாட்டுக்கே இறப்பு தான். அவர் இருந்தாருன்னா நாட்டுக்கு நல்லா இருந்திருக்கும். அந்த சாகும்போது அவர் எந்த ஒரு இதுக்கும் கேடர் வந்தது கிடையாது. அவருக்கு வந்ததுன்னா அவருக்கு கடவுளை பெருமாள் மாரி தான். அவர் உடம்பு பாருங்க, உடம்பே சிலுது அப்படியே.
அவருடைய மறைவு வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் சார். தமிழ்நாட்டில் திரையுலகத்தை தாண்டி, அரசியலை தாண்டி, எல்லாத்தையும் தாண்டி அவருடைய மறைவு வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு மக்களையும் அவர் வந்து பாதிச்சிருக்கு. என்னை மாதிரி ரசிகர்கள் எல்லாரும் அவர் மீண்டு வரணும் மீண்டு வரணும் அப்படின்னு நாங்கள்லாம் தினம் தினம் வேண்டிக்கிட்டு இருந்தோம். பட் என்னவோ காலம் வந்து அவரை எடுத்துக்கிச்சு. ஆனால் அவருடைய இழப்பு வந்து என்றைக்குமே யாராலையும் ஏற்றுக்க முடியாது. அவர் இன்னும் ஆரோக்கியமாக நல்லா இருந்து அட்லீஸ்ட் ஒரு முறையாவது இந்த தமிழ்நாட்டை அவர் ஆண்டிருக்கணும். அப்போ வந்து ஒரு நல்ல ஆட்சி, ஒரு யதார்த்தமாக, ஒரு நேர்மையாக, உண்மையாக, ஊழலற்ற ஆட்சி அவரால் தந்திருக்க முடியுங்கிற நம்பிக்கை என்ன மாதிரி ரசிகர்களை தாண்டி மக்கள் மனசில் இருந்திருக்கார் அவர். அதனால தான் இத்தனை லட்சம் மக்கள் அவருடைய கோடிக்கணக்கான மக்கள் அவருடைய இறப்புக்கு வந்து அஞ்சலி செலுத்தி வீட்டில் இருந்தே எல்லாருமே, உலகம் ஃபுல்லாக இருக்க தமிழர்கள் எல்லாருமே அவருடைய இறப்பு வந்து பாதிச்சிருக்கு. ஆட்சியில் இருந்த கலைஞருக்கும் மற்ற அரசியல் தலைவர்களுக்கும் அப்பாற்பட்டு இவர் வந்து உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்களுடைய மனசுலையும் இடம் பிடிச்சிருந்திருக்கார். எல்லாருடைய மனசுலையும் இவருடைய மரணம் வந்து பாதிச்சிருக்கு.
தொடர்ச்சியாக எத்தனாவது நாளுமா இங்கே வந்து பார்த்துட்டு இருக்கு?
நான் இன்னைக்கு தான் சார் முதல் நாளாக வரேன். பட் ஆனால் அவருடைய உடம்பு சரியில்லாமல் ஒரு ரெண்டாவது தடவை அட்மிட் ஆனதுலேருந்தே எதுவும் நடந்துடக்கூடாது நடந்துடக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிட்டே இருந்தேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு தெரிஞ்சதுலேருந்து என் மனசு ரொம்ப பாதிச்சிருச்சு. என் மனசு எல்லாமே இங்கே தான் இருந்துச்சு. பட் என்னால் இன்றைக்கி தான் வர முடிஞ்சிச்சு. லீவ் போட்டுட்டு வந்திருக்கேன் இதுக்காக.
லீவ் போட்டு வேலைக்கு விடுப்பு எடுத்து வந்து
ஆமாம், விடுப்பு எடுத்துட்டு அவருக்காக கொஞ்சம் சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவருடைய சமாதியில் வரவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக என் கையால் கொஞ்சம் சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா எத்தனையோ பேர்த்துக்கு அவர் பசியாற்றி இருக்கார். என்னால் முடிஞ்சது. நான் எப்போவுமே கோயிலுக்கு போனால் பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போவேன். இதுவும் ஒரு அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும், அன்னதானம் போட்டால் அவருக்கு மனசு சந்தோஷம் அடையுங்கிறதுக்காக நான் என் வீட்டிலேருந்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ எல்லாத்துக்கும் கொடுக்கணும்.
அந்த மாரி அவருக்கு வந்திருக்கு. நல்ல இது. அவர் கட்சியில் இருந்தாருன்னா இன்னும் மக்களுக்கு நல்ல உதவி பண்ணியிருப்பார், நல்ல மக்களை தூக்கி விட்டுருப்பார். அவர் வந்து இருந்திருக்கணும். அவர் வந்து இருந்தாருன்னா இந்த தமிழ்நாடே எங்கேயோ போயிருக்கோம், சென்னையே எங்கேயோ போயிட்டுருக்கோம். அவர் கடவுள் அவருக்கு வந்து இந்த மாதிரி உடம்பு சீக்கிரமாக அவர் இட்டுன்னு போவார்னு நினைக்கிறேன். அவர் இருந்து இப்போ கூட எலெக்ஷனுக்கு வந்திருந்தாருன்னா நல்ல இதுதான். இப்போ நாங்கள் தெய்வமாக நினைக்கிறோம் அவரை. அதான் கடவுள்.
captain இல்லாத தேமுதிகவுக்கு தொடர்ச்சி ஆதரவு கொடுப்பீங்களா?
தொடர்ச்சி ஆதரவு கொடுக்கணும். அவரை மாரி எல்லாரும் இருக்கணுமே, இருந்தால் கண்டிப்பாக கொடுப்போம். அவரை மாரி உலகத்தில் யாருமே கிடையாது. இப்போ எவ்வளோ பேர் வந்தாங்க, எம்ஜிஆர் கூட வந்தார், எல்லாரும் தான் வந்தாங்க. அந்த மாதிரி யாரும் இல்லை. இவரை மாரி இருந்தால் கண்டிப்பாக இப்போ கூட வந்தாங்கன்னா ஆதரவு கொடுப்போம். அவரை மாரி இருந்தால் அவங்க பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க வந்தால் கூட ஆதரவு கொடுப்போம். அந்த மாதிரி அந்த மக்கள் எங்களுக்கு அவன் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்படின்னு நினைக்கணும். அவர் அதுமாரி நினச்சாரும் எல்லாருக்கும் நல்லது செய்திருக்காரு. அவர் இல்லாததான் ஜனத்துக்கு மக்கள் ரொம்ப யாருன்னா ஒரு இறந்துருக்கா கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு தான் வந்திருக்காரு கடவுள். அவருக்கு வந்திருக்காருன்னா அவருக்கு கடவுள் தான். அவர் இருந்திருந்தாருன்னா இந்த நாடு எங்கேயோ போயிட்டுருக்கும். இப்போ அவர் வந்து அவர் இல்லையே, இப்போ அதான் அவர் தான் தெய்வமாக இருந்து காப்பாற்றணும், எல்லா மக்களும் அவர் காப்பாற்றணும். அவர் தான் கடவுள். அதுதான் எங்களுக்கு.